Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லிசில என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங். ஆமாங்க, நம்ம விஜய் வந்து ஆசாசியாக கேக்கை வெட் வெட்டி அதில் ஒரு பீஸ் எடுத்து வெண்பா குட்டிக்கு ஊட்டிட்டு இருக்கும்போது நம்ம பெரியம்மா சொல்கிறாங்க, பெரிய இது விஜய் தம்பி மல்லிக்கு கொஞ்சம் ஊட்டுங்கன்னு சொல்ல, அவர் மேலே இங்கேயும் யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு என்றைக்குமே எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட்டு, எங்கள் அக்காவுக்கு தான் முதல்லன்ட்டு ராஜேஸ்வரிக்கு ஊட்டி விட்டாருங்க. இதை பார்த்தோன்னே பெரியம்மாவுக்கு செம்ம கோவம், மல்லிக்கு மூட விட்டு வெண்பா அப்படியே கொதிக்கிறாங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கிஃப்ட்டை எடுத்து நீட்டுறாங்க. இந்தடா உனக்காக நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீட்டா உடனே நம்ம பெரியம்மா புட்டுங்க, ஒரே புட்டுங்க தாங்க. ஏண்டி என் பொண்ணுக்கு கேக் கூட சொன்னா நீ புட்டிங்கா தின்ற அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுன்னு ஒரு புட்டுங்க புட்டுங்கி, அதுக்கப்புறம் நம்ம மல்லி வாங்கிட்டு அந்த கிஃப்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் புடுங்கி ரெண்டும் same size same box same கலருங்க, உள்ள இருக்கிற ஐட்டம் மட்டும்தான் வேற. அதை டிச்சுக்கு பிச்சுக்கு பச்சுக்குன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிடுறாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு விஜய் கிட்ட இது எந்த கிஃப்ட்ல எது மல்லி வாங்குனது எது உங்க அக்கா வாங்குனது உங்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கிறப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த கிஃப்ட்ல எது மல்லி வாங்கியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எது உங்க அக்கா வாங்கியிருப்பான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அப்படி நீங்க கண்டுபிடிச்சிட்டிங்களா உங்களுக்கு அதுதான் பர்த்டே கிஃப்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியம்மா ஒரு ட்விஸ்ட்டை வைக்க இதை பார்த்தோன்னே விஜய் என்ன பண்றது ஏது பண்ணுறது தெரியாம முழிக்கிறாங்க. ஏன்னா அது எப்படிங்க தெரியும், கிஃப்ட்டை பார்த்து எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? ஆளை பார்த்தா மனசு தெரியும், மனசை பார்த்தா ஆள் தெரியுன்றதுக்கு இது என்ன வாழ்க்கை வரலாறா என்ன? ஏங்க என்னங்க பண்ணுறாங்க நம்ம பெரியம்மா? ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா ராஜேஸ்வரிக்கு பல்பு கொடுக்கணுங்க, மொக்க வாங்க வைக்கணும், ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் பெரியம்மா அப்படி யோசிக்கிறாங்க. நம்ம விஜய் என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் பாக்ஸை கையில் வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்காருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவர் சரியாக சொல்லுவாரா, மல்லியோட கிஃப்ட் எது வேணும் ராஜேஸ்வரோட கிஃப்ட் எதுன்னு கண்டுபிடிச்சி எடுத்து அதுக்கப்புறம் அந்த ரிங்கை கையில் போடுவாரா, இல்லை ராஜேஸ்வரி அவனை கிஃப்ட் எடுத்து ராஜேஸ்வரி மூஞ்சில் போடுவாங்களா அப்படின்ற நிறைய விறுவிறுப்பான குழப்பங்களோட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொன்னுங்க, ராஜேஸ்வரி வந்து விஜய் மேலே வச்சிருக்கிற பாசத்தை குறை சொல்ல முடியாதுங்க. என்னதான் மல்லிகைக்கு வந்து விஜய் ராஜேஸ்வரினா ஆகாது, ராஜேஸ்வரினா மல்லி ஆகாது, ரெண்டு பேருக்கும் பிரச்சனைனாலையும் ஏதாவது வில்லியா இருந்தாலும் தன்னோட தம்பி அப்படிங்கிற அந்த பாசம் ராஜேஸ்வரிக்கு விட்டு போகல, ஓகேங்களா? அதனால் அந்த விஷயத்தில் குறை சொல்ல முடியாது. அவங்க கிஃப்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். பட் மல்லியா ராஜேஸ்வரியா அப்படின்னு பார்க்கும்போதே நமக்கு எப்பயும் மல்லி தாங்க. ராஜேஸ்வரி என்னதான் க்யூட்டாக அழகாக ஸ்வீட்டாக இருந்தாலும் அவங்களால அதில் சேர்த்த முடியாது. ஏன்னா அவங்க வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வயசாகிட்டாங்க ஆண்டி. ஸோ அவங்கள பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம். நம்ம இப்போதைக்கு நம்ம மல்லியை மட்டும் பற்றி பேசுவோம். ஏன்னா மல்லி தான் வில்லி வில்லி. நடுவில் கவனிச்சிங்களா, நம்ம ரஞ்சிதா வாழா காணுங்க. ரஞ்சிதா எங்கே போயிட்டாங்க இந்த நேரத்தில்? ரஞ்சிதா எங்கே போனாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்கே சூர் சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பத்துக்கிட்டு வருதுங்க. ஒருவேளை இந்த டைமில் மல்லிக்கு எதனா புதுசாக வெட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு எதையாவது கொளுத்தலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. கேக் கட் பண்ணுற இந்த நேரத்தில் ரஞ்சிதாவுக்கு என்ன வேலை, எங்கே போகிறது வேலை சொல்லுங்கள். இதை பார்க்கும் போது தாங்க எனக்கு அப்படியே தலை வலிக்குது. ஏன்னா ரஞ்சிதாவை பார்க்காம என்னால் இருக்க முடியலைங்க. அந்த கூட்டத்தில் எல்லாரும் அழகாக க்யூட்டாக இருக்கும்போது ரஞ்சிதா மட்டும் எங்கே, வேற is Ranjitha? சரி விடுங்க. ரஞ்சிதா எனக்கு தெரிஞ்சு அந்த அரவிந்தன் பேர் அந்த கேக்கை தூக்கி போட்டு புதுசாக விஜய்க்கா கேக்கு வாங்க போயிருப்பான்னு நினைக்கிறேன். இது சஸ்பென்ஸாக கொண்டு வந்த கேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
I think எனக்கு தெரிஞ்ச அப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கேக்கு பேக்காக போக போதா, பேக்கு கேக்காக போக போதா, என்ன போகுது அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, பிடிக்காத பண்ணுங்க. எது பண்ணாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை. கமெண்ட் பண்ண தெரியாதவங்க பண்ணாதீங்க, பண்ண தெரிஞ்சவங்க பண்ணுங்க. மொத்தம் ஏதாவது பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் நல்லாயிருக்கும். எனக்கு ஒரு டைம் பாஸ் என்டர்டைன்மெண்ட், உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் என்டர்டைன்மெண்ட், ஒரு சின்ன கம்யூனிகேஷன், அப்படி இப்படி இப்படி போயிட்டு இருக்கு. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கை அப்படி தான். சரி நண்பர்களே, இப்போதைக்கு மலேசியில் இப்படி தான் சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விருப்பான சூரியமான விஷயத்தை அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட video subscribe, like and share பண்ணுங்க. Thank you so much. Tata, see bye.